ராஜா ஹலோ, எப்படி இருக்கீங்க ராஜா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? எல்லாரும் என்ன பண்றீங்க? நான் இப்பதான் ஒரு அப்ளிகேஷன் கண்டுபிடிச்சேன், பின்னாடி கேமராவிலேருந்து எப்படி லைவ் போகலான்னு. 3 நாளாக எனக்கு தெரியல இது எப்படி பண்றது என்ன பண்றதுன்னு. இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சிருக்கேன் நான். இந்த பசங்களை பாருங்க, வராங்க, சைக்கிள் ஓட்டுறான். ஒருத்தவன் சைக்கிள் இல்லாமல் இருக்கிறான், ஒருத்தவன் சைக்கிள் வச்சிருக்கானோ. 4 பேர், அங்கிட்ட 2 பசங்க. நானும் சரியான அராத்து பிடிச்சதா இருக்கும். Hi captain, hi hi captain, எப்படி இருக்கீங்க கேப்டன்? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் என்ன பண்றீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ரோ, ப்ரோ ஆர் சிஸ்டர். பாருங்க பசங்க நல்லா இருக்காங்க பாருங்க, அருவி பசங்க. ஆனால் சேட்டை பிடிச்சவனும் எப்போ நம்ம பக்கம் பாய்வானோன்னு தெரியாது. திடீர்னு வந்து நம்மள்ட்ட வந்து சண்டை பிடிப்பானோ. எல்லாம் ஒரு 2 அடி 2.5 அடி தான் இருக்குது, டக்குன்னு நம்ம பக்கம் திரும்பிக்கணும். சரியான விளாண்டுட்டு இருப்பான். அங்கேயிருந்து வந்து வண்டி டோரை பிடிச்சி இருப்பானு. அந்த மாதிரி உங்களுக்கு யாருக்காவது அனுபவம் இருக்குதா? எல்லாரும் எங்கே இருந்து மெசேஜ் போடுறீங்க? ராஜா கேப்டன்.
சாப்பிட்டீங்களா ராஜா? கேப்டன் நியூ கேப்டன் கேப்டன்னாலே ஒருத்தர் தான். அவர் ஞாபகம் டக்குன்னு ஒரு கேப்டன் போட்டுருங்க. புரட்சி கலைஞர் விஜயகாந்த். வராங்க பாருங்க. வராங்களா ரெண்டு பேரு? நிற்கிறது அங்கே ஒன்று நடந்து போகுது. அவன் நடந்து போகிறவன்ட்டு கார் போயிட்டு இருக்குது பக்கத்துல. கடற்கரையிலலாம் நல்ல கூட்டம் அன்னைக்கு. இருந்தாலும் பழைய மாதிரிலாம் கூட்டம் இல்லை. அந்த இடத்துக்கிட்ட மட்டும்தான் அப்படியே சும்மா ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க. மற்ற இடத்துக்கிட்டலாம் ஒன்றும் கூட்டம் இல்லை பழைய மாதிரிலாம். ஆனால் பிப்ரவரிக்கு வந்து பழைய டிராஃபிக் இல்லை. இந்த சைடு போகிறாங்க சைக்கிள். எப்படி ஓட்டுறாங்க பார்த்தீங்களா? சுற்றுறாங்க பார்த்தீங்களா சைக்கிளை? போய் சுற்றுவான் பாருங்க. அவன் சுற்றுவான் பாருங்க. அடிச்சு பிரேக் அடிச்சு அவரு இவனும் போகிறான். கிறுக்கு பசங்க. நம்ம நாட்டு பிள்ளைகள்லாம் இந்த மாதிரி சுற்றுச்சுன்னா கீழே பெப்பரைக்கேன்னு கீழே விழுந்துருவாங்க. ஏன்னா இது ரிவேர்ஸில் அடிக்கும் போது பிரேக் அடிக்கும். நம்ம ஊர் சைக்கிள் அப்படி கிடையாதுல்ல. இப்போ மேபி இருக்குதான்னு தெரியல, முன்னெல்லாம் அந்த மாதிரி கிடையாது. வந்து நம்ம பக்கத்தில் நிற்கிது குரங்கெல்லாம். மூணு குரங்கு நம்ம வண்டிக்கு பின்னாடி நிற்கிது, சேட்டை பிடிச்சிக்கும்.
கேமரா தூக்குனா ஓடுறோம். ஹாய் அப்படின்னு. ஆனா தூரமா நின்று கல் எடுத்து அடிப்பானு நம்மள. வேற என்ன விசேஷங்கள்? ஏ அப்பா, இதுல நிறைய இருக்குது. காமெடி இருக்குது, கிளாசிக் இருக்குது, மூவி இருக்குது, எஜுகேஷன் இருக்குது, how to my style இருக்குது, என்டர்டைன்மெண்ட் இருக்குது, குக்கிங்கை தவிர மீதி எல்லாம் இருக்கு. சாமி, வீடியோ பிளாகிங் இருக்குது, ட்ராமா இருக்குது, ஷார்ட்ஸ் இருக்குது, த்ரில்லர் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் ஃபுட்டுக்கு மட்டும் எதுவும் இல்லை. போ. எல்லாரும் போயிட்டீங்களா? எல்லாரும் எங்க போனீங்க சொல்லுங்க? எல்லாரும் எங்க போனீங்க? எங்க போனீங்க? நம்ம கேமரா பின்னாடி ஆன் பண்ணியாச்சு இல்ல. இந்த இடம் யாராவது கண்டுபிடிங்க. இந்த இடம் எந்த இடம்னு யாராவது கண்டுபிடிங்க. ஓ, தெரிஞ்சவங்க சொல்லுங்க, தெரியாதவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த வண்டி இங்கேயே சுத்திட்டு கிடக்கு. அதான் திருட்டு பசங்க. திருட்டு பசங்கன்னா என்னத்த திருட சுத்துறானுன்னா மயக்க மருந்து தேடுறானோ நாய். திருட்டு களவாணி பசங்க. அங்கே போயிட்டு நிற்கிறாங்க பாருங்க. இறங்கி வந்து அந்த சைடு உள்ள கட்டையில் வந்து தேடுவாங்க, தேடி பார்த்துட்டு போயிடுவாங்க. எந்த நாயாவது வச்சுட்டு போயிருங்க, எந்த நாயாவது வந்து போயிடும். இது வேலை அந்த நாய். அப்புறம் நம்ம கேமராவை செக் பண்ணுறதுக்கு தான் ட்ரை பண்ணோம். ஓகே ஆயிடுச்சு வெற்றிகரமாக. சரியா, ரொம்ப நன்றி. அந்த அளவுக்கும் நலம் நலம் நலம். எல்லாருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.